ஓம் சாய்ராம். வணக்கம் மக்களே. இது வந்து இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, வேல்மாறல் மகாமந்திரத்தோடைய பூஜை நான் எப்படி கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டீங்க, கேட்டிருந்தீங்க. அதனால உங்களுக்காகவே ஸ்பெஷலாக வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ தான். உங்களுக்கு உண்மையாலுமே ஆர்வம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் உண்மையாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான் இந்த வேல்மாறல் மந்திரம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது Sagalamum Saibaba. இது வந்து வேல்மாறல் பூஜை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் இதில் காட்டுறேன். நான் பிரம்மமுகூர்த்த பூஜையில் வந்து இந்த காயின் ஃப்ரேமுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து வேல் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். வேல் பூஜை பண்ணும்போது தான் முருகர் வந்து ஸ்டார் போட்டு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். அப்படி சொன்னதுக்கப்புறம் நான் வந்து எப்படி ஸ்டார் பட் போட்டு வேல்மாறல் படிக்க சொன்னார். வேல்மாறல் வந்து எப்படி படித்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இதை வந்து வச்சுருக்கேன். இது வந்து எதுக்குன்னா நான் ஸ்டார் போடுறதுக்காகவே இதை வந்து வச்சுருக்கேன். கழுவிடுவேன் டெய்லியும். இப்போ இது வந்து ஈரமாக இருக்குது. நான் வந்து ஜஸ்ட் இப்படி வாஷ் பண்ணிவிட்டு இது வந்து ஈரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஈரமாக இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த காவி இருக்குங்களா, காவி பொடி, இந்த காவி பொடியை வந்து இதில் வச்சுருக்கேன். இதை இப்படி தொட்டுக்குவேன், விரலில் தொட்டுக்குவேன். தொட்டுட்டு ஜஸ்ட்டு இது வந்து ஒரு மைக்கா ஷீட் மாதிரி இதில் ஒட்டியிருக்கா, அதனால் நான் ஜஸ்ட் இப்படி விரலில் வச்சு இப்படி வரைஞ்சிருவேன். இது வந்து என்ன அற்புதம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மிராக்கல் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது வந்து இப்படி ஸ்டார் போடுறேன். நான் வந்து இதை வந்து இப்படியே நான் கனவுல பார்த்தேங்க. எனக்கு யாரும் சொல்ல கிடையாது இது வந்து இந்த பூஜை இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக எனக்கு இது முருகனே சொன்னார். எப்படின்னா, எனக்கு நம்ம கனவு வந்தது. அந்த கனவுல வந்து நான் இதே மாதிரி தான் ஸ்டார் வரைகிறேன். இங்கே ஈரம் இல்லை போல, காஞ்சிருச்சு. இங்கே ஈரமாக இருக்குது. இப்போ இங்கே ச ர ர வ ஹ போடுவாங்க சிலர். நான் வ தான் போடுறேன். ந ப வ. இது வந்து இது ஈரமாக இருக்குது இல்லை, அதனால அதுவே தானாக போய்க்கும். இந்த மாதிரி நான் எழுதிக்குவேன். நடுவில் ஓம், ஈரமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓம், ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதிக்கணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆறு விளக்கை வந்து நான் இங்கே கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தொடச்சி காய வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம இங்கே வைக்கணும். வேல் வந்து இந்த மாதிரி ஒரு மண் பானையில் நான் வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். பச்சரிசி போட்டு அதுக்குள்ள வேல் வேலை வந்து இப்படி தெரிஞ்சும் வைக்கலாம், இப்படி தெரிஞ்சும் வச்சுக்கலாம். இந்த வேலோடைய நுனியில வந்து இப்படி மொட்டையா இருக்கக்கூடாது. இதுல வந்து சந்தனமும் குங்குமமும் இப்படி வைக்கணும். ஒரு சிலர் வந்து எலுமிச்சம்பழம் கூட இதுல குத்தி வைப்பாங்க. அப்படி நீங்க எலுமிச்சம்பழமும் குத்தி வைக்கலாம். நான் வந்து அதெல்லாம் பண்றதில்ல, சந்தனம் குங்குமம் மட்டும் இதுல வந்து வைக்கிறேன். இந்த காசு வந்து அவங்கவங்க விருப்பம், காசு வைக்கணும் கிடையாது. இது வந்து எனக்கு கீழவயலூர் பாபா கொடுத்தது, நியூ இயருக்கு எனக்கு வந்த காயின். இந்த காயினை இந்த காசுல வந்து நான் குத்தி வைக்கிறேன். இது எனக்கு ஃபர்ஸ்டே கிடைச்சிருந்ததுன்னா நான் இது கூடவே வச்சு ஃப்ரேம் பண்ணியிருப்பேன். ஆனால் இது லேட்டாக வந்ததுனால நான் வேல் கூடவே இந்த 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 காயினை வந்து இப்படி வைக்கிறேன். நான் தீபம் ஏற்றிட்டேன். தீபம் ஏற்றிட்டு இந்த துளசி மாட தீபம் வந்து பாபாவுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆறு தீபம் ஏற்றிருக்கேன். இந்த ஆறு தீபத்தில் ஒன்று சா, இன்னொன்று ராக்கு, இன்னொன்று ஹ. இது எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஒன்று இப்படி, ஒரு இந்த திசை இப்படி இந்த திசை பார்த்து, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு திசையில் இந்த திசை பார்த்து, அதுக்கப்புறம் இந்த திசையில் நால ஒன்று, பால ஒன்று, அதுக்கப்புறம் வாழை ஒன்று, இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு வேல் இருக்கு இல்லைங்களா, இந்த வேல் எடுத்து நடுவில் வைக்கணும். நடுவில் வச்சுட்டு பூ, உதிரி பூ வந்து கண்டிப்பாக வேணும். உதிரி பூ இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வீட்டில் திண்ணீர் இருக்குது அப்படின்னா திண்ணீரில் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் நான் வந்து உதிரி பூவில் தான் அர்ச்சனை பண்ணுறேன். அது எப்படின்னு நான் காட்டிடுறேன். ஒரு பன்னெண்டு பூ இருக்குது. நான் பன்னெண்டு பூ எடுத்து வச்சுருக்கேன். அதாவது எண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு பூ, அதாவது அரளி பூவில் வந்து பதினோரு பூ தான் இருக்குது. அதனால பன்னெண்டாவது பூக்கு மஞ்சள் கலர் பூ எடுத்திருக்கேன். இந்த பக்கமும் அரளிப்பூ தீந்துருச்சு என்கிட்ட, அதனால ரோஜாவுடைய இதழ், அந்த இதழை வந்து எண்ணி வச்சிருக்கேன். மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, பதினொன்று தான் இருக்குது. இது ஒன்று பன்னெண்டு. ஓகேங்களா? இப்போ பன்னெண்டு, இந்த பன்னெண்டு பூ எதுக்காக எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாபாவுக்கு பூ வச்சிடலாம், பூ வச்சிடலாம். அப்புறம் இங்கே துளசி மாடத்துக்கு தீபத்துக்கு ஒரு பூ வச்சிடலாம். இங்கே வந்து நான் பாபாவுடைய பாதம் வைப்பேன், அதையும் வச்சிடலாம். இது பாபாவுடைய பாதம். இந்த பாதம் வந்து கேட்டிருந்தீங்க எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஷீரடியில் வாங்கினேன். அது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஷீரடி போனேன் இல்லையா, அப்போ வாங்கினது. லைட்டாக சைடில் கூட கொஞ்சம் உட உடஞ்சிருக்கு, பரவாயில்லைன்னு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்களா? நான் வேல்மாறல் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃப்ரேமுக்கு வந்து நான் இதே மாதிரி பூவால் அர்ச்சனை பண்ணிடுவேன். நாமாவளி தான் படிப்பேன். நாமாவளி படித்து அர்ச்சனை பண்ணிடுவேன். அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வேல் வந்து எடுத்து நடுவில் வச்சிருவேன். அது வரைக்கும் இந்த வேல் வந்து இங்கே தான் இருக்கும், இங்கே தான் இருக்கும். முதல்ல பாபாவுக்கு நாமாவளி பூஜை பண்ணிடுவேன். நான் நாமாவளி பூஜை பண்ணதுக்கு அப்புறமா வேல்மாறல் படிக்கும்போது மட்டும் இந்த ஓமன் எழுதியிருக்கிற இடத்துல இந்த வேலை கொண்டு வந்து இங்கே வச்சிருவேன். இங்கே வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் எண்ணி இங்கே பன்னெண்டு பூ இங்கே பன்னெண்டு பூ எண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா எண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த பூஜை முறைகள் வந்து எனக்கு நான் நான் வந்து எந்த யூடியூப்லையெல்லாம் பார்த்து நான் எதுவும் செய்ய கிடையாது. இது நானாவே எனக்காவே முருகன் வந்து உணர்த்தினது, இதை இப்படி செய்யி அப்படின்னு எனக்கு உணர்த்தினது. அதை வச்சு தான் நான் வந்து இந்த பூஜை செஞ்சுருக்கேன். உண்மையாலுமே இந்த பூஜை பண்ணால் வேல்மாறல் படித்தா முருகர் வந்து கனவுல காட்சி கொடுக்குறார். அது வந்து உண்மை. எனக்கு காட்சி கொடுத்தாரு மூணாவது நாளே. அதெல்லாம் நான் உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பூ வந்து நான் எண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா வேல்மாறலோட துவக்கத்திலேயே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே அப்படின்னு ஒரு நாலு வரி இருக்கு, ஸ்லோகம் இருக்கு. இந்த நாலு வரி ஸ்லோகத்தை வந்து நம்ம பன்னெண்டு முறை சொல்லி தான் இந்த வேல்மாறலை நம்ம தொடங்கணும். பன்னெண்டு முறை சொல்லும் போதும் ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு பூவை நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா பன்னெண்டு முறை நம்ம சொன்னதை வந்து நம்ம எண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து பூஜையில லயமா அதுல வந்து ரொம்ப லயிச்சு போயிட்டோம்னா எத்தனை வாட்டி நம்ம சொல்றோங்கிறத நம்மளால கணக்கு வைக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பன்னெண்டு பூவை எடுத்து தனியா வச்சிருவேன். அப்போ ஒரு தடவை நான் அந்த நாலு ஸ்லோகத்தை சொல்லுவேன். அந்த நாலு வரியை சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லி முடிச்சோடனே ஒரு பூவை எடுத்து வைப்பேன். ரெண்டாவது தடவை சொன்னோடனே ரெண்டாவது பூவை எடுத்து வைப்பேன். அப்ப இந்த பன்னெண்டு பூவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் பன்னெண்டு முறை திருத்தணியில் உதித்தொருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இதுதான் வேல்மாறலோடைய துவக்கம். இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படிங்கிறத பன்னெண்டு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்ததை வந்து நம்ம படிக்கணும். அது என்ன படிக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட வந்து வேல்மாறல் புக்கு இருக்கு. இதுதான் வேல்மாறல் புக்கு. நான் இது இது வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா பிடிஎஃப்ல இருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேங்க. அதாவது இந்த மாதிரி இங்கே பாருங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டேன். பிரிண்ட் அவுட் தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இது எனக்கு வந்து படிக்க ஃபஸ்ட்டு ஒரே ஒரு நாள் ரெண்டு நாள் நான் படிக்கும்போது ஒரு ஒரு வாரம் படித்தேன்னு நினைக்கிறேன். படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு முருகர் கோயில் வாசல்ல ஒரு கடையில எனக்கு இந்த புத்தகம் கிடைச்சது. இதெல்லாம் முருகனுடைய வேலை தான். புக் இல்லாதவங்க தாராளமா என்ன மாதிரியே நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வச்சு படிச்சுக்கலாம். ஸோ புத்தகத்தை கீழே அப்படியே வைக்கக்கூடாது. அதனால நான் துண்டு விரிச்சிருக்கேன். எந்த ஒரு சாமி புத்தகத்தையும் அப்படியே வெ வெறுமனே கீழே தரையில வந்து நம்ம வைக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு துண்டு வந்து சுத்தமான துண்டை வந்து விரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதுல வந்து முதல்ல வர்றது என்ன அப்படின்னா விநாயகர் துதி வரும். அதை காட்டிடுறேன். விநாயகர் துதி வரும். அப்புறம் சிவனுக்கான துதி வரும். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானொரும் யானை முகத்தானை காதலால் கூப்பவர்த்தம் கை அப்படிங்கிறத சொல்லிட்டு சிவனேச வெண்பாவையும் சொல்லிட்டு வேல்மாறல் வந்து தொடங்குறேன். இப்ப வேல்மாறல் தொடங்கும் போது நான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் இது திருத்த வேல்மாறல் மகாமந்திரம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தல உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த நாலு வரிய வந்து பன்னெண்டு முறை நம்ம சொல்லணும். பன்னெண்டு முறை, ஒரு முறை சொல்லிட்டு இந்த பூவை எடுத்து இங்க வைக்கிறோம். ரெண்டாவது முறை சொல்லிட்டு இந்த பூவை எடுத்து இங்க வைக்கிறோம். இப்படி வேலுக்கு நம்ம பூஜை செய்யறோம். அப்ப பன்னெண்டு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து தொடங்குறோம். பருத்தமலை சிறுத்தையிடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிரமி விழுக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. அதாவது இது மாதிரி அறுபத்தி நாலு ஸ்லோகம் இருக்கு, அறுபத்தி நாலு படி இருக்கு, சரிங்களா? இந்த அறுபத்தி நாலு படியையும் ஒவ்வொரு முறையும் ஒரு படியை சொல்லிட்டு உடனே திருத்தணியில் உதித்தருளும் சொல்லணும். மறுபடியும் ரெண்டாவது படியை படி படிக்கணும். அதற்கு அதை படிச்சோனே மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் சொல்லணும். அதாவது ஒவ்வொரு அடிக்கும் இந்த ஒவ்வொரு ஆஹ் படியையும் இந்த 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 ரெண்டாவது படி, இது மூணாவது படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒவ்வொரு படியையும் படிச்சு முடிச்சுட்டு திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத ஒரு முறை சொல்லணும். இப்போ அந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அவ்வளோ அருமையான தமிழ் இது. சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியல மரத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன். ஒரு நாலு படி நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். படிச்சு காட்டினேன் அப்படின்னா இது வந்து பாட்டா பாடுவாங்க. ஒரு சிலர் பாட்டா பாடுவாங்க, ராகமா பாடுவாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஏன்னா நானே வந்து பிகினர் தான். அதனால எனக்கு நான் வந்து வேற யாரும் எப்படி பூஜை பண்றாங்க அப்படின்னு நான் எதையும் பார்த்தது கிடையாது. எனக்கு உள்ளன்போடு நான் உள்ளார எனக்கு மா முருகன் வந்து எப்படி உணர்த்தினாரோ அதுபடி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் அப்படி பண்ணதுக்கே எனக்கு பலன் கிடைச்சது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. நம்பிக்கையோட நீங்க செஞ்சா நிச்சயமா நடக்கும். நான் இப்ப வந்து ஒரு நாலு படி உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமோட படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திமீடு களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மனை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தனர களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்த ஏறு கடுத்த வெளி வழித்தவர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி அவருக்கு ஒரு கெடுக்க இட நினைக்கையின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. அதாவது இந்த நாலு அடிக்கு அர்த்த அர்த்தம் என்னன்னா, துதிக்கும் அடியவருக்கு ஒரு கெடுக்க இடர் நினைக்கையின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, முருகனை துதிபாடுபவர்களுக்கு, அதாவது முருகனை வணங்குபவர்களுக்கு, யாரெல்லாம் முருகர் பக்தரோ அவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்க யாராவது நினைத்தால் அவருடைய குலத்தையை அப்படியே வேரோடு அறுத்தெறிஞ்சிருவார். ஏன்னா முருக பக்தர்களுக்கு முருகர் துணை, முருகனின் வேல் வந்து துணையாக இருக்கும். அப்படி முருகருடைய முருகனை துதிக்கும் மனதார உள்ளன்போடு முருகனை துதிக்கும் எவர் ஒருவருக்கும் யார் ஒருத்தரும் கெடுதல் நினைக்க, அவர்களை கெடுக்க நினைத்தால் அவர் அந்த குலத்தையை வந்து அறுத்தெறிஞ்சிருவாரு முருகர். ஏன்னா நமக்கு துணையாக இருக்கிறது அவருடைய வேல். சோ எனக்கோர் துணையாகும் அப்படிங்கிறது வந்து அதுதான். அப்ப நான் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு பூவை வைக்கிறேன். இப்ப பன்னெண்டு முறை சொல்லி முடிச்சுட்டேன். பன்னெண்டு முறை சொல்லி முடிச்சோடனே அடுத்தபடி சொல்றேன். அடுத்தபடி சொன்னதுக்கு அப்புறம் ஒரு முறை சொன்னா போதும். மறுபடியும் அடுத்தபடி சொல்றேன். அடுத்தபடியே சொன்னதுக்கு அப்புறம் ஒரு முறை சொன்னா போதும். இப்படியே வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா அறுபத்தி நாலு படி இருக்கு. அறுபத்தி நாலு படி இருக்கு. அறுபத்தி நாலு படிக்கும் ஒவ்வொரு முறையும் இந்த திருத்த ஒரு நான் அந்த நாலு படியை படிச்சுக்கிட்டு திருத்தணியில் உதித்தருளும் சொல்றோம். திரு கடைசியா அறுபத்தி நாலாவது படியை நம்ம படிச்சு முடிச்சிடுறோம். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பன்னெண்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கு தான் இந்த பக்கம் பூ எடுத்து வச்சிருக்கேன். இப்ப ஃபர்ஸ்ட் அதாவது முதல்ல தொடங்கும் போது பன்னெண்டு முறை சொல்லணும். அதுக்கப்புறம் அறுபத்தி நாலு படியை படிக்கணும். அறுபத்தி நாலு படியிலையும் ஒவ்வொரு முறையும் திருத்தணி சொல்லணும். அறுபத்தி நாலாவது படி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பன்னெண்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பூவை வேலுக்கு அர்ச்சனை பண்றோம். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த பூவை பன்னெண்டு முறை எடுத்து வச்சுட்டு இது எல்லாம் படிச்சுட்டு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு பூவால இப்படி அர்ச்சனை பண்ணுவேன்.
ஒவ்வொரு படி படிச்சுட்டு ஒவ்வொரு பூவால் இப்படி வேலுக்கு அர்ச்சனை பண்ணுவேன். மறுபடியும் அடுத்த ரெண்டாவது படி படிப்பேன். இப்படி அறுபத்தி நாலு படிக்கும் இந்த வேலுக்கு வந்து பூவை வச்சுக்கிட்டே இருப்பேன், அர்ச்சனை பண்ணுவேன். கடைசியில மறுபடியும் அறுபத்தி நாலு படி முடிஞ்சோடனே மறுபடியும் ப நம்ம வந்து படிக்கணும் இல்லையா? பன்னெண்டு முறை நம்ம படிக்கணும். அந்த பன்னெண்டு முறைக்கு மறுபடியும் இந்த பன்னெண்டு பூவை இங்கே எடுத்து வைப்பேன். வேல்மாறல் முடிஞ்சுது பூஜை. வேல் பூஜை எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய காரிய தடைக்காக தான் செய்கிறாங்க. காரிய தடை, க கல்யாணம், திருமணம், குழந்தை, என்ன கஷ்டம், கடன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் வந்து இதை முருகன் படிக்க சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன். படித்தா உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. முருகர் வந்து காட்சி கொடுத்தார். நான் எந்த ஒரு ராகமும் இல்லாமல் இப்படிதான் படிக்கிறேன். படிச்சதுக்கு எனக்கு பலன் கிடைச்சது. அதனால நான் முழு நம்பிக்கையோட தான் செய்கிறேன். உங்களுக்கு முருகன் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோவை அவாய்ட் பண்ணிருங்க. நான் பாபாவை மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படிங்கிறவங்களும் இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு பிரம்மமுகூர்த்த பூஜையில இது வந்து நம்பிக்கை இருக்கு, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அதுவும் அதீத நம்பிக்கை எனக்கு முருகன் மேலேயும் இருக்கு, அவருடைய வேல் மேல எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த பூஜை பண்ணலாம். நீங்க என்ன வேண்டிட்டு நினைச்சு படிச்சாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் தொடர்ந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த அதுக்கான உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். வேல் வந்து இருந்தா தான் பண்ணணுமா, வேலை வச்சுக்கிட்டு தான் பூஜை பண்ணணுமானா கிடையவே கிடையாது. நீங்க வந்து வீட்டுல வேலே இல்லை அப்படின்னாலும் நீங்க தாராளமா இப்படி பாபா பாபா முன்னாடியோ முருகர் முன்னாடியோ இப்படி உட்கார்ந்துட்டு இந்த வேல்மாறலை நீங்க படிச்சாலே போதுமானது. வேல் பூஜையோ வேல் மாறலோ நீங்க படிக்கும் போதோ பூஜை பண்ணும்போதோ நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணிருங்க. பாபா மாதிரி கிடையாது முருகன். அதனால நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவேன். இப்ப நான் அப்படி இல்லை எங்க வீட்டுல வேலே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேல் இல்லை அப்படின்னா இதை விட்டுருங்க. இப்போ உங்க வீட்டுல வேல் இல்லை அப்படின்னா ஸ்டார் போட்டுக்கோங்க. ஸ்டார் போட்டு ஓம் சரவண பவன் இதே மாதிரி நான் காட்டின மாதிரி எழுதிக்கோங்க. எழுதி ஆறு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு சென்டர்ல ஒரு தீபம் வச்சிருங்க. அவ்வளவுதான். சென்டர்ல ஒரு தீபம், அந்த தீபத்துக்கு ஒரு பூ இப்படி வச்சுட்டு நீங்க வந்து வேல்மாறல் படிக்கலாம். இப்ப இந்த வேல்மாறல் என்னுடைய வாழ்க்கையில ஒரு உண்மையாலுமே நல்ல பலன் கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் சூப்பரான அற்புதத்தையும் நடத்தியிருக்காரு முருகன், காட்சி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லுவேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். இதை நான் வந்து ஆக்சுவலாக இதை ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் நிறைய பேர் இதை பற்றின ரிக்வெஸ்ட் எனக்கு கொடுத்தீங்க. நான் அதனால தான் வந்து போல் கூட போட்டேன். நிஜமாலுமே உங்களுக்கு வேணுமா, இல்லை வேஸ்ட்டாக நம்ம போட்டுக்கிட்டு அது வந்து உங்களுக்கு இது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். அப்படி நம்ம வேஸ்ட்டாக எதுவும் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து போல் பண்ணி உங்ககிட்ட கேட்டேன். ரிக்வெஸ்ட் நிறையா வந்ததுனால நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முருகன் மேலே நம்பிக்கை வைங்க, வேல் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு பகைமை அதிகமாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, காரிய தடை இருக்குது, குழந்தை, திருமணம், கடன் எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்கலாம். கொஞ்சம் சிரத்தை எடுத்து இறைவனுக்காக நம்ம மனக்கெட்டோம் அப்படின்னா நம்ம மெனக்கடலுக்கான பலன் என்றைக்குமே கிடைக்கும். அதை நான் என்றைக்குமே ஃபாலோ பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நம்ம சைட்ல இருந்து எவ்வளோ மெனக்கடமுமோ அந்த மெனக்கடலை செஞ்சு பூஜை பண்ணோம் அப்படின்னா அந்த இறைவன் மேலே நம்பிக்கை வச்சா நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதனால தான் எனக்கு இத்தனை அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ மூலயமா நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை எல்லாம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது போக உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான்
இது வந்து நாற்பத்தெட்டு நாள் படிக்கிறதுனாலும் தொடர்ந்து படிக்கலாம். இல்லைன்னா செவ்வாய், ஒவ்வொரு செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை, நாற்பத்தெட்டு நாள் பூஜை, முப்பது நாள் பூஜை, ஏழு நாள் பூஜைன்னு எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு எது முதல்ல சுலபமாக இருக்கும், ஒரு பிகினர்ஸ்க்கு எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தளர்வாக த தொடங்கி அதுக்கப்புறம் கூட நீங்கள் கடினமாக போய்க்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். சரிங்களா?
நான் இப்படி தான் சிம்பிளாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக சொல்கிறீங்க. யூடியூப்பில் லிங்க்ஸ் எல்லாம் நிறைய பார்த்தேன், எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு எல்லாம் கேட்டீங்க. நான் எந்த யூடியூபையும் பார்க்க கிடையாது. நான் முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி, எனக்கு முருகன் வழி நடத்து என்னைய முருகன் வழி நடத்தின மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கான பலன் கிடைக்குது. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு பலன் கிடைச்சா அதை என் கூட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இதை நான் ஸ்பெஷலாக வீடியோவுக்காகவே நான் இதை ஆக்சுவலாக நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் என்னால் இந்த வீடியோவெல்லாம் ஷூட் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது. இன்னொன்று என்னென்னா நம்ம ஒரு திருப்தியே இருக்காது. நம்மளுக்கு வந்து பூஜை பண்ண திருப்தி இருக்காது. நான் வீடியோ எடுப்பேனா இல்லை வந்து பூஜை பண்ணுவேனா, எனக்கு அந்த திருப்தி கிடைக்காது. அதனால நான் என்ன பண்ணேன்னா இப்போ ஈ இப்போ வந்து ஆக்சுவலாக சாயந்தரம் ஆறு மணி சாயந்தர நேரம் உங்களுக்கு நீங்கள் வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் வந்து இது திரும்பவும் ஷூட்டிங் வீடியோவுக்காகவே நான் இதை வந்து செஞ்சுருக்கேன். வீடியோவுக்காகவே செஞ்சு இப்போ நான் உங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவே இது வந்து காலையில் நேரம் கிடையாது. காலையில் நேரம் வந்து எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. இந்த வீடியோ ஷூட் பண்ணுற வேலையும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்ம திருப்தியாக நிம்மதியாக ஒரு ஒரே ஒரு எந்த டைவர்ஷனும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம பூஜை பண்ண முடியும். அதனால் நான் வந்து இதை ஸ்பெஷலாக உங்களுக்காக தான் ஷூட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you so much. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். அந்த முருகன் உங்களுக்கு எல்லா அருளையும் கொடுக்கட்டும்.